ஆறுமுகம், சின்னசாமி, பிரகாஷ் இந்த 3 பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. ஆக 10லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைகள்கிட்ட 6 பேர் 7 பேர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காங்கன்னா இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
ஸோ இப்போ கூட பேட் கேர்ள்னு ஒரு படத்தோட டீசர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு சார். அந்த படத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க வந்து இந்த வயசில் வந்து செக்ஸ் வச்சுக்கிறது, தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, எதிர்த்து பெற்றோர்கள் கேள்வி கேட்டால் நான் சூசைட் பண்ணிக்கிறேன்.
தணிக்கைத்துறை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. தணிக்கைத்துறைங்கிறது வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அந்த படத்துக்கு எதிராக இது மாதிரி தணிக்கைத்துறை கூட நடவடிக்கை எடுக்கலைன்னா நீதிமன்றத்தை நாடணும். நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி படத்தில் உள்ள இந்த காட்சிகள்லாம் நீக்கப்படணும்.
அதோட தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள்.
பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான். பணம் சம்பாதிக்கணும், தான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமுதாயத்தை பற்றி எவ்வளோ தவறாக படம் எடுக்க முடியுமோ.
ம் ம்
நீங்கள் சொல்கிற இவர் தான் வந்து காவல்துறையை பற்றி மட்டரகமாக படம் எடுக்கிறது.
ஆமாம், தொடர்ச்சியாக காவலர்கள் அடி வாங்குற மாதிரி.
ஆமாம், காவல்துறையெல்லாம் கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்தினதே அவர் தான். அது இடம் தெரியாமல் அவரோட லவ்வர் இங்கே எங்கேயோ வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து விசாரித்து அலைமோதிட்டு இருக்கையில் 3 ஆட்டோ டிரைவர் வந்து அந்த பெண்ணை கூட்டு வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. இதை கடத்திட்டு போகிறது தெரிஞ்சு காவல்துறை அவங்கள சேஸ் பண்ணுறாங்க. கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடு வரைக்கும் வந்திருக்காங்க.
பா
கோயம்பேடுல வந்து காவல்துறை பின்னாடி சேஸ் பண்ணிட்டு வராங்கன்னு தெரிஞ்சுன்னா இறக்கி விட்டு ஓடிட்டாங்க. அவரை தான் பாராட்டுறாங்க, அவரை தான் புகழ்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி செஞ்சு அவர் ஒரு பேர் வாங்கி அதில் பணம் சம்பாதிக்கிறார்.
ம்
அதை அவங்க நினச்சி பார்க்கணும்.
ஆ ஒரு சமூக பொறுப்புணர்வு வேணும் அப்படிங்கிறீங்க.
அதை நினச்சி பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி செய்வாங்களா அப்படிங்கிற சமூக பொறுப்பு மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த மாதிரி செய்வாங்களா?
ஆ ஸோ வணக்கம்.
வணக்கம்.
வேலியே பயிரை மேயலாமா அப்படிங்கிற ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற கலாச்சாரத்தை விட நம்ம கலாச்சாரம், இந்திய கலாச்சாரத்தில் மாதா பிதா குரு தெய்வம், அதாவது தெய்வங்கிறது கூட குருவுக்கு அப்புறம் தான் வச்சுருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய ஒரு ஆசிரியர்களே வந்து ஒரு ஆசிரியர் இல்லை, 3 ஆசிரியர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த போச்சம்பள்ளிங்கிற இடத்துல இருக்க ஒரு ஸ்கூலில் அரசு பள்ளியில் ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க சார். கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து ஒரு கொடூரமான சம்பவம். நீங்கள் சொன்ன மாதிரி மாதா பிதா குரு தெய்வம், அதில் வந்து மாதா பிதாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறது குரு. குருன்னா ஆசிரியர். அவர் வந்து தெய்வத்துக்கு முன்னாடியே இருக்கிறார். அப்படி போற்றப்பட வேண்டிய ஆசிரியர்களே மாணவிகளின் கற்பை சூறையாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனா ரொம்ப வெட்கப்படக்கூடியது, வேதனையான விஷயம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி பக்கத்தில் ஒரு அரசு நடுநிலைப்பள்ளி, அதாவது நடுநிலைப்பள்ளினா 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கும், 8ஆம் வகுப்பு வரைக்கும் தான் பள்ளி இருக்கும். அங்கே 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு 13 வயது மாணவி, அவங்க வந்து ஒரு மாதமாக அவங்க ஸ்கூலுக்கு வரல. என்ன ஆச்சு ஏதுன்னு தெரியலை. உடனே அவங்க ஹெச்எம் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தையோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அந்த குழந்தைய பார்க்குறாங்க. குழந்தை ரொம்ப சோர்வாக இருக்குது. என்னம்மா ஏன் ஸ்கூலுக்கு வரல, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அந்த குழந்தை வந்து சொல்லுது, இதை மாதிரி நம்ம ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய 3 டீச்சர்ஸ், ஆறுமுகம், சின்னச்சாமி, பிரகாஷ், இந்த 3 பேரும் என்னை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. அதனால் நான் கர்ப்பமாயிட்டேன். அந்த கர்ப்பத்தை கலைச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால இந்த ஒரு மாதமாக வந்து நான் ஸ்கூலுக்கு வர முடியல, எனக்கு இயலாமை ஆகி போச்சு, ஸ்கூலுக்கு வர்றதுக்கு இயலவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த தலைமை ஆசிரியருக்கு ஷாக் ஆகிருது. உண்மைதானா, என்ன நடந்து விவரமாக சொல்லு அப்படின்னு சொல்லி விவரமாக விரிவாக கேட்குறாங்க. அந்த குழந்தை வந்து எல்லாத்தையும் விவரமாக சொல்லுது. சொன்ன உடனே அவங்களுக்கு அடுத்த என்ன பண்ணணும் அப்படிங்கிற, அதாவது நினச்சே பார்க்க முடியல. தான் பள்ளியில் கூட வேலை செய்கிற டீச்சர்ஸு தன் குழந்தை, அதாவது தன்னோட மக வயசு இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட இப்படி வந்து ஒரு மோசமான நிலைமையில் நடந்துக்கிட்டு அந்த குழந்தை கர்ப்பமாக இருக்குது, இந்த 3 பேரும் மனிதர்கள் தானா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப வேதனை ஆயிடுது. உடனே வந்து அந்த குழந்தைகள் நல அலுவலர்களுக்கு தகவல் சொல்கிறாங்க. அவங்க வராங்க. அவங்களும் வந்து அந்த குழந்தைய விசாரிக்கிறாங்க. விசாரித்தப்போ அவங்ககிட்ட இந்த குழந்தை அதை தான் சொல்லுது. அப்புறம் அது அந்த குழந்தை சொன்னது உண்மைதானா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபை பண்ணி பார்த்தா உண்மைதான் அப்படின்னு தெரியுது. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய நல அலுவலர் அவங்க வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்றாங்க. புகார் கொடுத்ததுக்கப்புறம் காவல்துறையிலேருந்து வழக்கு பதிவு செஞ்சு இந்த 3 ஆசிரியர்களையும் விசாரணை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து விசாரித்தப்போ அவங்களும் குற்றத்தை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து வெளியே கசிஞ்ச உடனே பொதுமக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பர்கூரில் பண்ணுறாங்க, இன்னொரு கூட்டு ரோடில் பண்ணுறாங்க. ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகுது. அப்போ அந்த ஏரியாவில் உள்ள அடிஷ்னல் எஸ்பி அவர் வந்து பொதுமக்களை பார்த்து சமாதானப்படுத்துகிறார். அது மாதிரி அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டோம், எஃப்ஐஆர் போட்டோம், அவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து நம்ப மறுக்கிறாங்க.
அவரை இங்கே கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. காவல்துறை வந்து நாங்கள் அதெல்லாம் கூட்டு வர முடியாது அப்படிங்கிறாங்க. ரொம்ப வற்புறுத்தின் பேரில் அந்த இடத்துக்கு கூட்டு வராங்க. அந்த வண்டி மேலே பொதுமக்கள் வந்து கல்லெல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்புறம் காவல்துறை அவங்கள இது பண்ணி கொண்டு போய் அவங்கள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 3 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இந்த 3 ஆசிரியர்களையும் அந்த மாவட்ட கல்வி அலுவலர் அவர் வந்து பணியிடம் நீக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு விசாரணையில் இருக்குது. அந்த குழந்தைய வந்து அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணகிரி தலைமை அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க டாக்டர் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வச்சு இந்த குழந்தை வந்து கெடுக்கப்பட்டதா, கர்ப்பம் அடைஞ்சதா, எப்போ கர்ப்பத்தை கலைச்சாங்க, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி நடந்தது அப்படிங்கிற விஷயங்களை அப்படிலாம் வந்து டாக்டர் அது குறித்து அவங்கள பரிசோதனை பண்ணி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை பெற்று அந்த குழந்தை சொன்ன விஷயங்களில் என்னென்ன சாட்சியங்கள் இருக்கோ அந்த சாட்சியங்களையும் வச்சு இந்த 3 பேர் பேரில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுவாங்க. இந்த போக்சோ சட்டத்தில் தான் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் ஓராண்டு காலத்துக்குள்ளே போக்சோ சட்டத்தில்னா ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுனா ஒரு ஆண்டு காலத்துக்குள்ளே வழக்கு விசாரணையை முடித்து நீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பை அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருக்கு. அதனால் இந்த 3 ஆசிரியர்களுக்கும் ஒரு கடுமையான தண்டனை நீதிமன்றம் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். காவல்துறையும் மருத்துவத்துறையும் அரசும் நீதிமன்றங்களும் விரைந்து செயல்பட்டு இந்த தவறு செய்த இந்த 3 ஆசிரியர்களுக்கும் கடுமையான தண்டனையை நீதிமன்றம் மூலம் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ இப்போ வந்து இப்படி ஒரு அசாதாரணமான செயலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு துளியும் கூட பயம் இல்லைன்னு ஒரு அர்த்தம் நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? இதே மாதிரி மற்ற பொண்ணுங்கிட்டையும் இந்த மாதிரி ஆட்கள் வந்து சேட்டை செஞ்சுருக்காங்களா, இல்லை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு விசாரிக்க வேண்டிய கடமை இருக்குல்ல சார்? இந்த ஒரு பொண்ணு தானா, இல்லை இந்த பொண்ணுக்கு பின்னாடி வேற யார் இருக்காங்களா, இல்லை இதே மாதிரி பொண்ணுங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? ஏன்னா திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணை வந்து ஒரு ஆசிரியர் கற்பழிக்கிறாருன்னா ஒன்று அவன் அயோக்கியனா இருப்பான், இல்லைன்னா இதுக்கு முன்னாடி இதே வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு அவனோட அந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மறைக்கவும் செஞ்சிருக்கலாம்ல சார்?
இந்த 3 பேரையும் ஏற்கனவே விசாரிச்சிருப்பாங்க.
ம் ம்
விசாரித்து அவங்களோட வாக்குமூலம் பதிவு பண்ணியிருப்பாங்க.
ம்
அது போக இப்போ நீதிமன்ற காவலில் ஜெயிலில் இருக்கக்கூடிய அவங்கள திருப்பியும் போலீஸ் காவல்.
ம்
போலீஸ் காவல் அப்படின்னா என்னென்னா, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவங்களை காவல்துறை அவங்களோட ஜாமீன், அதாவது அவங்களோட கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பாங்க. அதுக்கு நீதிமன்றம் மூலமாக அனுமதி வாங்கணும். நீதிமன்றத்தில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நீதிபதியை வந்து ஜெயிலில் இருக்க அவங்கள கொண்டு வந்து அவங்க முன்னால் ஆஜர்படுத்த உத்தரவு போட்டு நீதிபதி அவங்களை கேள்வி கேட்பாங்க. அவங்கள வந்து போலீஸ் கஸ்டடி கேட்குறாங்க, 5 நாள் கஸ்டடி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு வாரம் கேட்கலாம், விசாரணை பொறுத்து. அப்படி கேட்டாங்க அவரை கேட்பாங்க. யார் பாதிக்க அந்த அக்யூஸ்டு குற்றம் சாட்டப்பட்டவரை கேட்பாங்க.
குற்றவாளி.
குற்றம் சாட்டப்பட்டவர் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரம் இருக்குது இவங்களுக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கொடுக்கறதுக்கு. அதன்படி போலீஸ் கஸ்டடி கொடுத்து போலீஸார்ட்ட ஒப்படைப்பாங்க. எத்தனை நாள் கஸ்டடி கொடுக்குறாங்களோ அத்தனை நாள் அவங்க விசாரித்து திருப்பி நீதிமன்றத்தில் கொண்டு அவங்கள ஆஜர்படுத்துவாங்க. அந்த சமயத்தில் கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிப்பாங்க. ஏன்னா இப்போ அரிபரியில் அந்த சமயத்தில் ரோடு மறியல் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதே மாதிரி ஓரளவு விசாரிச்சிருப்பாங்க. இந்த தெளிவாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை விசாரிக்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. இப்போது இதை மாதிரி வழக்குகள் அதிக அளவில் நடக்குது. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் மானாமதுரை, சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரை. அந்த மானாமதுரையில் உள்ள இதே மாதிரி அரசு நடுநிலைப்பள்ளி, அங்கே வந்து குழந்தைகள் நல அலுவலர்கள் அவங்க வந்து அந்த ஸ்கூலுக்கு விசிட் வராங்க. விசிட் வந்து அந்த குழந்தைகளை எல்லாரும் மொத்தமாக உட்கார வச்சு இது மாதிரி குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படி நடந்துக்கணும், எப்படி கேட்டால் எப்படி பதில் சொல்லணும், எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத, அந்த அதாவது பாலியல் சீண்டலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழிகள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லி அவங்ககிட்ட பேசி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் எல்லாரையும் நான் தனித்தனியாக கூப்பிட்டு கேட்போம், நீங்கள் உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது பாதிப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே வழி அந்த குழந்தைங்களை ஒவ்வொருத்தரையாக தனித்தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போது 4ஆம் கிளாஸு, 4ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, இந்த 3 வகுப்பு சேர்ந்த மாணவிகள் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்கூலுக்கு வர்ற வழியில் சிலர் தங்களை வழிமறித்து பாலியல் சீண்டல்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இது குறித்து டீட்டெயிலாக விசாரிக்கிறாங்க. விசாரித்து இது மாதிரி நடந்தது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க குழந்தைகள் நல அலுவலர்கள் வந்து அங்கே இருக்க லோக்கல் ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் பேரில் மானாமதுரை ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவு பண்ணி இதில் சம்மந்தப்பட்ட எதிரிகள் ஒரு 6 பேரை கைது பண்ணி போக்சோ சட்டத்தில் அவங்கள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இதில் சம்மந்தப்பட்ட இன்னும் ஒரு நபர் இன்னும் கைது செய்யப்பட வேண்டியிருக்கு. இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ள ஸ்கூல், 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள ஸ்கூல், அந்த குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் 13 வயசு இருக்கும், அதுக்கு உட்பட்ட வயசு தான். அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய ஸ்கூல்லையே கிருஷ்ணகிரியில் 3 ஆசிரியர்கள், அவங்க ஸ்கூல் ஆசிரியர்களே தவறாக நடந்து குழந்தையை கர்ப்பமாக்கியிருக்காங்க. இங்கே அதே மாதிரி மானாமதுரையில் 13 வயது கீழ்ப்பட்ட குழந்தைகள், அதாவது 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பள்ளிகளில் உள்ள குழந்தைங்க 4, 6, 7 இந்த வகுப்பில் படிக்கணும்னா அப்போ அது உங்களுக்கு அதோட வயசு கம்மி. 4, 4ஆம் வகுப்பு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 10 வயசு தான் இருக்கும். ஆக 10லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைகள்கிட்ட 6 பேர் 7 பேர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காங்கன்னா இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நம்ம நாடு பாரத நாடு, பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் நினைவகற்றாதீர் அப்படின்னு சொன்னாங்க. இது பழம்பெரும் நாடு, கலாச்சாரமிக்க நாடு. இந்த நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. இது வந்து சட்டங்கள் எவ்வளோ கடுமையாக்கப்பட்டாலும் தண்டனை அப்படிங்கிறது வந்து நாளாகுது. அந்த தண்டனை நாளாகையில் அவன் ஜாமீனில் வந்துடுறான். அவன் உள்ளே போயிட்டு வந்தப்பறம் அவனுக்கு தைரியம் வந்துடுது. அப்போது திரும்பவும் துணிஞ்சு செய்கிறான். எத்தனை வழக்குகள். இப்போ அதே கிருஷ்ணகிரியில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் பள்ளியில் இதே மாதிரி ஒரு பள்ளி மாணவிகிட்ட அந்த உடற்பயிற்சி கல்வி ஆசிரியர் தவறாக நடந்து அந்த பெண் ஒரு வாரம் கழித்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் அவரை கைது செய்யப்பட்டு அவர் ரிமாண்டில் இருக்கையில் எலி பேஸ்ட்டை சாப்பிட்டு இறந்து போயிட்டார். அது விஷயமா விசாரிக்கிறதுக்கு ஒரு குழுவை கூட அரசாங்கம் நியமிச்சது.
அது நிறைய மாணவிகள், 12க்கும் மேற்பட்ட.
ஆமாம் ஆமாம். இதில் அதை மாதிரி கேம்ப் நடத்துகிறோன்னு சொல்லி, NCC camp நடத்துகிறோன்னு சொல்லி அதில் நடந்தது.
ம். அதாவது அவர் இதுவே கிடையாதான்.
ஆமாம், அது நடந்ததும் இதே கிருஷ்ணகிரி மாவட்டம்.
ம்.
இப்போது நடந்திருக்கிறதும் கிருஷ்ணகிரி மாவட்டம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் இல்லை, பாருங்க மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம் அங்கேயும் நடக்குது. ஆக எல்லா மாவட்டங்கள்லையும் குழந்தைகள் மேலே இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம். இப்போ பாருங்க, கல்லூரி மாணவி மேலே அண்ணா பல்கலைக்கழகத்தில்
இல்லை, நேற்று கிளாம்பாக்கத்தில் ஆட்டோவில் வந்து கடத்திட்டு போயிருக்காங்க
ஆட்டோவில் கிளம்பாக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பொண்ணு, வெளி மாநிலத்தை சேர்ந்த பொண்ணு வந்து அது இடம் தெரியாமல் அவரோட லவ்வர் இங்கே எங்கேயோ வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து விசாரித்து அலைமோதிட்டு இருக்கையில் 3 ஆட்டோ டிரைவர் வந்து அந்த பெண்ணை கூட்டு வந்து கடத்திட்டு போயிருக்காங்க.
ஒரு பெண், 3 பேர். ம்.
இதை கடத்திட்டு போகிறது தெரிஞ்சு காவல்துறை அவங்கள சேஸ் பண்ணுறாங்க. கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடு வரைக்கும் வந்திருக்காங்க.
பா.
கோயம்பேடுல வந்து காவல்துறை பின்னாடி சேஸ் பண்ணிட்டு வராங்கன்னு தெரிஞ்சுன்னா இறக்கி விட்டு ஓடிட்டாங்க.
ம்.
ஆக என்ன ஒன்றுமே புரியல. அது அதாவது பாலியல் சீண்டல்கள், பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இதுக்கு வந்து சட்டத்தில் என்ன தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலும் அது குறையிற மாதிரி தெரியல. இதுக்கு வந்து முன்னாள் முதல்வர் மேடம் ஜெயலலிதா அவங்க ஒன்று சொன்னாங்க. அதாவது இது மாதிரி பாலியல் குற்றங்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு ஆண்மை நீக்கணும், அதை மாதிரி சட்டத்தை மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதை மாதிரி மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் வேணால் இந்த குற்றங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். தண்டனைகளை கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும். குற்றங்கள் குறைய வேண்டுமானால் தண்டனை கடுமையாக்கப்படணும். அரேபிய நாடுகளில் பாருங்கள், தவறு செஞ்சாங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ள தலையை வெட்டிடுறாங்க.
இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பெண்கள், இந்த மாதிரி படிக்கிற வயசு பெண்களை குறி வச்சு நிறைய சினிமாக்களில் வந்து சமூகத்தை சீர்கெடுக்கிற மாதிரி, அந்த பெண்களை வந்து வழிகெடுக்கிறது மாதிரி நிறைய காட்சிகள் வைக்கிறதுனால தான் அதுவும் ஒரு காரணமாக இருக்குமா சார்?
நிச்சயமாக அது ஒரு காரணம். இந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு 18 வயசு வரைக்கும் எந்த விவரமும் தெரியாது.
ஏன்னா இப்போ ம் ம்
அவங்க எல்லாத்தையும் என்ன சொன்னாலும் நம்புவாங்க. இப்போ டீச்சர்ஸ்னால் அவங்க சொல்கிறத அவங்க நம்புவாங்க. யார் என்ன சொன்னாலும் டேக் it granted அப்படிங்கிற மாதிரி ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்காது.
ம் ம்
ஏன்னா குழந்தைகள். இப்போது செல்ஃபோனில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள், இந்த தவறான விஷயங்கள், பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா செல்ஃபோன்லேயும் ஓப்பனாக வருது. இது குழந்தைகள் வந்து பார்க்குறாங்க. அப்படி புரட்டையில் ஆட்டோமேட்டிக்காக வருது, அதே வந்து விழுது. பார்க்கையில் அந்த குழந்தைகளுக்கு அதில் ஒரு ஆர்வம் ஏற்படுது. அதை பார்க்க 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 அவங்க அதில் வந்து அதன் மேலே அவங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கப்படுது. இதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி ஆப்பு, செல்ஃபோனில் இந்த மாதிரி ஆப் எதுவுமே இந்தியாவில் பார்க்க முடியாத அளவுக்கு மத்திய அரசு தடை கொண்டு வரணும். ஏற்கனவே சில ஆப்கள்லாம் தடை பண்ணாங்க. அப்போது இதை ஏன் தடை பண்ணாமல் விட்டாங்கன்னு தெரியல. இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, சினிமா. சினிமாக்கள் வந்து குழந்தைங்களை சீரழிக்குது. ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க லவ் பண்ணுற மாதிரி காட்டுறது, அந்த குழந்தைங்களை சீண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறது, இது மாதிரி காட்டி அந்த குழந்தைங்களை சின்ன வயசுலேயே அவங்க மனசு கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சினிமாக்காரங்க ஆக்குறாங்க. அந்த சினிமாவுக்கு தணிக்கைத்துறைன்னு ஒன்று இருக்குது. அவங்க என்ன தணிக்கை பண்ணுறாங்கன்னு தெரியல. தணிக்கைத்துறைங்கிறது மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது. அவங்களும் வந்து சரியான முறையில் பண்ணலை. இதோட விளைவுகள் வந்து இளைய சமுதாயம் கெட்டு குட்டுச்சுவராக்கி போய்கிட்டு இருக்கு. இதை தடுக்கணும்னா மத்திய அரசு உடனே விழித்து கொண்டு சட்டங்களை கடுமையாக்கணும். இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை அந்த தணிக்கைத்துறை அவங்க வந்து கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி இந்த செல்ஃபோனில் வரக்கூடிய ஆப்பு, ஆன்லைனில் வரக்கூடிய ஆப்பு, இந்த ஆப் எல்லாத்தையும் நிச்சயமாக தடை பண்ணணும். இது மாதிரி பண்ணால் வருங்காலத்தில் குற்றங்கள் தடுக்கப்படலாம். அதே மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தாச்சுன்னா காவல்துறையும் இது சம்பந்தமாக சாட்சிகளை கலெக்ட் பண்ணி கூடிய விரைவில் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். நீதிமன்றங்களும் இந்த மாதிரி தவறு பண்ணக்கூடியவங்களை ஜாமீனில் விடாமல் அவங்க உள்ளே இருந்தே அந்த கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டு கேஸை நடத்தி முடிக்கணும். தவறு செஞ்சது சமூக லெவலில் உள்ள ஒரு குற்றம். தன் வீட்லேயும் பெண் குழந்தைங்க இருக்குது அப்படிங்கிறத வந்து காவல்துறையை சேர்ந்தவங்களும் அரசு துறையை சேர்ந்தவங்களும் நீதித்துறையை சேர்ந்தவங்களும் மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க செயல்படணும். தவறு செய்கிறவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அதுக்குள்ள வழிமுறைகளை பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டுக்கிறேன்.
ஸோ இப்போ கூட பேட் கேர்ள்னு ஒரு படத்தோட டீசர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு சார். அந்த படத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க வந்து இந்த வயசில் வந்து செக்ஸ் வச்சுக்கிறது, தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, எதிர்த்து பெற்றோர்கள் கேள்வி கேட்டால் நான் சூசைட் பண்ணிக்கிடுவேன், அந்த மாதிரியான காட்சிகளை வச்சு ஒரு 2 நிமிஷம் ட்ரெய்லர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு 2 நிமிஷத்துல இவ்வளோ கருமத்தை அந்த படத்தில் வச்சுருக்காங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை சொசைட்டியில் ஏற்படுத்தும்.
இப்போ சொன்னோம் இல்லையா, தணிக்கைத்துறை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
ம் ம்
தணிக்கைத்துறைங்கிறது வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இது இந்திய நாடு, இந்திய நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. அது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு அதை விட ஒரு சிறந்த பெரிய கலாச்சாரம் இருக்குது.
ம்
அந்த கலாச்சாரத்தை தாண்டி இதை மாதிரி வரக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக தடுக்கணும். மகளிர் அமைப்புகள் அப்படின்லாம் இருக்கிறாங்க, மனித உரிமை அமைப்புகள்லாம் இருக்காங்க. அவங்களாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் வருதுன்னா அந்த படத்துக்கு எதிராக இது மாதிரி அந்த தணிக்கைத்துறை கூட நடவடிக்கை எடுக்கலைன்னா நீதிமன்றத்தை நாடணும். நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி படத்தில் உள்ள இந்த காட்சிகள்லாம் நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை சார், இப்போ அவர் அதோட தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள். அவர் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணும்போது இதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டார். நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, அது ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் கண்டவங்க கூட செக்ஸ் வச்சுக்கிட்டா அந்த மனநிலையிலிருந்து அவர் அந்த படத்தை பார்த்துக்க கூடாதா? இப்படி ஒரு தவறான ஒரு படத்தை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான்.
ம்
பணம் சம்பாதிக்கணும், தான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமுதாயத்தை பற்றி எவ்வளோ தவறாக படம் எடுக்க முடியுமோ எடுத்து காட்டி மக்களை வந்து அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறது.
ம்
நீங்கள் சொல்கிற இவர் தான் வந்து காவல்துறையை பற்றி மட்டரகமாக படம் எடுக்கிறது.
ம் ஆமாம், தொடர்ச்சியாக காவலர்களை அடி வாங்குற மாதிரி,
ஆமாம், காவல்துறையெல்லாம் கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்தினதே அவர் தான்.
கெட்டவங்கன்னு மட்டும் கிடையாது, காவலர்கள் வந்து அடி வாங்குற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனை தீ வச்சு எரிக்கிற மாதிரி எடுக்கிற காட்சிகள் முக்கால்வாசி அவரோட படத்துல தான் வரும்.
அவரை தான் பாராட்டுறாங்க, அவரை தான் புகழ்றாங்க.
ம் ம்
ஏன்னா இந்த மாதிரி செஞ்சு அவர் ஒரு பேர் வாங்கி அதில் பணம் சம்பாதிக்கிறார்.
ம் இல்லை, ஒரு பொறுப்பு இருக்கிற ஒரு
சமூக பொறுப்பு அவங்களுக்கு கிடையாது.
ஆ ம்
அதெல்லாம் அந்த காலத்தில் வந்தது. இப்போ இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒன்று பணம் சம்பாதிக்கணும். அதுக்காக எந்த விதமான காட்சிகளையும் எந்த விதமான யாரையும் அவங்க வந்து மற்ற ரகமாக எடுக்கிறதுக்கு, மற்ற குழந்தைகளையும் இந்த மாதிரி டைவர்ட் பண்ணுறதுக்கு அவங்க தயார்.
இப்போ அவர் வீட்டில் பெண்கள் இருப்பாங்கல்ல சார், ஆ ஒரு சமூக பொறுப்புணர்வு வேணும் அப்படிங்கிறீங்க.
அதை அவங்க நினச்சி பார்க்கணும். அதை நினச்சி பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி செய்வாங்களா அப்படிங்கிற சமூக பொறுப்பு மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த மாதிரி செய்வாங்களா?
ஆ ம் ஓகே சார், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.